Jagadish, Jagadish, விவாதத்தை கேட்டிருப்பீங்க, உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
No issues. நடந்ததை மறைக்காதீங்க.
நிச்சயமாங்க. நீங்க வந்து 200 தொகுதிகளுக்கு மேல வெல்வோம் அப்படின்னு திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல இடங்கள்ல சொல்லிட்டு இருக்காரு. இவர் வந்து அதெல்லாம் நாங்கள் முறியடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே வந்து எதன் அடிப்படையில், அது எந்த நம்பிக்கையில் இதை சொல்கிறார்கள் என்று பார்த்தால், நாங்க வந்து மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கிறோம், நாங்க வந்து கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம், அதன் அடிப்படையில் திமுக கொடுத்த ஒரு 500 சொச்ச வாக்குறுதிகள்ல நாங்க எல்லா வாக்குறுதி நிறைவேற்றோம் அப்படின்னு உண்மையிலேயே அதாவது பேசுறாங்க. பேசும் பொழுது அந்த கட்சியோட செய்தி தொடர்பாளர்கள் பேசுறவங்க வந்து 110 120க்கு போயிட்டாங்க. முதலமைச்சரே வந்து சில இடங்கள்ல 80ங்கிறாரு, சில இடங்கள்ல 70ங்கிறாரு. அதன் அடிப்படையில் தான் நாங்க வந்து வெற்றி பெற போகின்றோம், மக்களுக்காக பல நலத்திட்டங்களை செஞ்சுட்டோம் அப்படின்னா, உண்மையிலேயே நீங்க வந்து இஷ்யூஸ் பேஸ்டா மக்கள் வந்து வாக்களிக்க போறாங்க, அது திமுக இல்ல அதிமுக வாக்களிக்க போறாங்கன்னா இரண்டு கட்சிகளுமே வந்து அதுல முழுமையா செஞ்சிருக்கிறாங்களா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒண்ணுல உதாரணத்திற்கு இப்ப வந்து ஒரு மருத்துவ கல்லூரி மருத்துவர் போராட்டம் ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து சேலம்ல இருந்து தொடர்ச்சியாக மருத்துவர்கள் நடந்து வர்றாங்க. கொரோனாவால் இறந்து போன ஒருவருடைய மனைவிக்கு, விவேகானந்தருடைய மனைவிக்கு வேலை கேட்டு வர்றாங்க. நீங்க வந்து பணியிடங்களை நிரப்பணும்னு சொல்லிட்டு போராடிட்டு வர்றாங்க. அதே மாதிரி டிபிஐ வளாகத்துல பார்க்கலாம், நீங்க வந்து தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் போராடிட்டே இருக்கிறாங்க, ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் போராடிட்டே இருக்கிறாங்க. இது ரெண்டு ஆட்சியிலுமே பார்க்கக்கூடிய விஷயம். இப்ப ரெண்டு பேருமே வந்து கொடுத்த வாக்குறுதி என்பது நாங்கள்
இதெல்லாம் 2024க்கு முன்னாடியே இருந்துச்சே. இதெல்லாம் 2024க்கு முன்னாடி 40க்கு 40 வெல்வதற்கு முன்னாடியே இருந்துச்சு.
இல்ல அதான் ஏன் நான் சொல்ல வர, ஆமா இல்ல நான் சொல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேருமே வந்து கான்டெம்பரரி இஷ்யூஸ் இல்ல அவங்க கொடுத்த வாக்குறுதிகளுக்கு அடிப்படையில் உண்மையிலே இந்த மக்களை சந்திக்க போகிறார்கள் என்று கேட்டால் ரெண்டு பேருமே தோல்விதான் அடைவாங்க. நீங்க வந்து நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிதான் இவங்க வந்து
வாக்குறுதிகள்னா மக்கள் நேரடியாக பயன்பெறக்கூடிய வாக்குறுதிகள் அதெல்லாம் மேக்சிமம் நிறைவேற்றிட்டாங்கல்ல.
எது மேக்சிமம் நிறைவேற்றிட்டாங்க? நீங்க சொல்லுங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, நான் சில விஷயங்கள் லிஸ்ட் அவுட் பண்றேன். நீங்க பெட்ரோல் விலை குறையும், டீசல் விலை குறையும். நாங்க ஃபர்ஸ்ட் ஒரு 3 ரூபாய் குறைச்சாங்க, அது குறைக்கல. கேஸ் மானியம் 200 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க வந்து பொதுத்துறை நிறுவனங்கள், நஷ்டத்தில் இயங்கும் பொதுத்துறை நிறுவனங்களை நாங்க வந்து 3 மாதத்துக்குள் குழு அமைத்து அதற்கெல்லாம் வந்து லாபத்தில் அடை செய்வதற்கான வேலைகளை பார்ப்போம்னு சொல்லி சொன்னாங்க. வேலை வாய்ப்புகள் வருடத்திற்கு 10 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும்னு சொல்லி சொன்னாங்க. 5 வருஷத்துல 50 லட்சம் வேலை வாய்ப்புகள் சொன்னாங்க. +2 படித்த மாணவர்களுக்கு தனியான வேலை வாய்ப்புகளை உருவாக்கும்னு சொல்லி சொன்னாங்க. கவர்மெண்ட் ஜாப் 3 லட்சம் வேலை வாய்ப்புகளை நாங்க வந்து தீர்த்து வைப்போம்னு சொல்லி சொன்னாங்க. லோகாயுக்தா சட்டம் வரும், நாங்க சேவை பெறும் உரிமை சட்டம் வரும்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டே போனீங்கன்னா ஒண்ணு இல்லை, நீங்க ஒரு விவாதங்கள் இதுக்காக தனியா எடுங்க. நான் எல்லாத்தையுமே சொல்றேன்னா இந்த 500 வாக்குறுதிகளை உண்மையிலே 1 by 1 எத்தனை நிறைவேற்றிருக்காங்கன்னு மக்கள் பட்டியலிட்டாங்கன்னா நிறைய வாக்குறுதி நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளாக தான் இருக்கும். இன்னைக்கு வரைக்குமே வந்து மகளிர் விடியல் பயணத்தை மறுபடியும் மறுபடியும் பேச வேண்டிய அவசியம் ஏன் வருகிறது? இந்த கொரோனால நாங்க 4000 கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுகிறதுனா, நீங்கள் கொடுத்த முக்கியமான பல வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றவில்லை. நான் சொல்றேன் இல்லையா, ஆசிரியர்கள் ஏன் போராடுறாங்க? அவங்க என்ன சொன்னாங்க? நீங்க கொடுத்த வாக்குறுதி நீங்க வந்து நாங்க
ஏன் அது எதிர்ப்பா மாறல சார்? நம்ம 2024 கம்பேர் பண்ண வேண்டாம்.
இல்ல
ஆனா கொடுத்த வாக்குறுதிகள் 2024 மே வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படாத பிறகும் கூட மக்கள் வாக்களித்திருந்தாங்கல்ல, வாக்கு சதவீதத்துல பெரிய மாற்றம் இல்லையே.
இல்லைங்க, நீங்க பெட்டர் அதாவது அன்னைக்கு இருந்த ரெண்டு கட்சிகள் 2024 போட்டி என்பது நமக்கு தெரியும். திமுக, அதிமுக, பாஜக தனிச்சா என்டிஏ மூணா நிக்கிறாங்க. ரெண்டு அணிகள்ல மக்கள் வந்து இன்னைக்கும் இந்த ஆன்டி மோடி சென்டிமெண்ட்ங்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்டி பிஜேபிங்கிற சென்டிமெண்ட்ங்கிறது தொடர்ச்சியா இருக்கு.
3 அணி, 4 அணி,
3 அணி, 3 4 அணி, ஆமா ஆமா, நாம் தமிழர் சேர்த்தது 4 அணின்னு சொல்றேன்.
4 அணி.
4 அணி, 4 அணி, 4 அணியில நீங்க வந்து அந்த ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட்ங்கிற தொடர்ச்சியா இருக்கு. அதிமுக வந்து வெளியே வந்தாலும், பாஜக கூட்டணியில வெளியே வந்தாலும் அவர்கள் வந்து தீவிரமாக நீங்க வந்து பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்தாங்கன்னா எடுக்க திமுக
எஸ், இப்பவும் அதே பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில் திமுக அறுவடை செஞ்சிருமே, அதானே சொல்றாரு.
இல்லங்க, நீங்க என்ன ஒரு வித்தியாசம் நான் சொல்றேன்.
இப்பவும் அதே பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத மிக வலிமையாக கட்டமைத்து வைத்திருக்கிறது திமுக கூட்டணி தானே.
நீங்க வந்து அன்னைக்கும் இல்ல,
நீங்க சொல்லக்கூடிய இதே புள்ளியில ஒரு கேள்வி எழுப்பப்பட்டால் மக்கள் புரிந்து கொண்டால்
அதான் நான் சொல்றேன், கரெக்ட் கரெக்ட். இல்ல அதான் சொல்றேன், இல்ல 2024க்கும் இன்னைக்கும் உள்ள வேறுபாடுங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒண்ணு இன்னைக்கு புதிய கட்சிகள், இப்ப நீங்க உதாரணத்துக்கு தமிழக வெற்றி கழகம் போன்ற புதிய கட்சிகள் களத்திற்கு வந்துள்ளன. நீங்க அவங்க வந்து ஒரு கூட்டணியை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற முயற்சிகளை சில முயற்சிகளை ஏற்படுத்துறாங்க. அவங்க வந்து ஸ்பாயிலரா இருக்க போறாங்களா, இல்ல வந்து அவங்க வெற்றி பெறணும்னா ரவீந்திரன் சொன்ன மாதிரி எல்லா கட்சிகளுமே வெற்றி பெறணும்னு சொல்லி முழத்தில் தான் முன்வைப்பாங்க. அதற்கு எவ்வளவு தீவிரமாக வேலை செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி இன்னும் தங்களோட வாக்கு வங்கியை உயர்த்தலாம். அந்த அவர்கள் உயர்த்த போகின்ற வாக்கு வங்கி யாருக்கு வந்து அது பலவீனமாக மாறும், பலமாக மாறும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது.
இல்ல.
மக்கள் இன்னொன்னு இன்னைக்கு வந்து இப்போ
ஏன்னா இப்போ மத்திய அரசோட இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை இன்னும் ஆழப்படுத்தி இருக்காங்க. அது புதிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், கீழடி சார்ந்த விஷயத்துல இன்னும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது.
லிமிடேஷன், ஆமா ஆமா,
திமுகவுக்கு ஒரு சாதகமான நிலையா மாறும்ல. இதை தவிர்த்து வரக்கூடிய வாக்குகள்லாம் நீங்க ஸ்பாய்லர்னு சொன்னீங்கல்ல, மற்ற கட்சிகள் ஸ்பாய்லரா இருக்க போகுதா அப்படிங்கிறது, அது யாருக்கு ஸ்பாய்லர்?
கண்டிப்பா
அதிமுகக்கு ஸ்பாய்லரா இருக்க போறாங்களா, திமுகக்கு ஸ்பாய்லரா இருக்க போறாங்களா?
இல்ல
நீங்க சொல்லக்கூடிய நாம் தமிழரா இருக்கட்டும் அல்லது தாவேக்காவா இருக்கட்டும்.
இல்ல இல்ல, நீங்க அதான் சொல்றேன், அவங்க ஸ்பாயிலரா இருக்க போறாங்களான்னு ஒரு அசம்ஷன்ல தான் சொல்றேன்.
இல்ல, அது யாருக்குன்னு கேக்குறேன் சார்.
நீங்க தமிழக வெற்றி கழகமோ
அதாவது நான் என்ன கேக்குறேன்னா, தவெக அப்படிங்கிறதும் நாம் தமிழரும் அதிமுகக்கு ஸ்பாய்லரா இருக்க போறாங்களா, திமுகக்கு ஸ்பாய்லரா இருக்க போறாங்களா? எந்த கூட்டணிக்கு ஸ்பாய்லரா இருக்க போறாங்க?
இல்ல இல்லங்க, அதான் நான் இப்போ அது ப்ரெடிக்ஷன் வராதுன்னு சொல்லி சொல்றேன். ஏன்னா நான் எப்படி பாக்குறேன்னா, இப்ப தமிழக வெற்றி கழகம் சொல்லும் பொழுது நாங்கள் வந்து இப்போ விஜய் அவர்கள் களத்திற்கு வரப்போகின்றார், அவர் வந்த பிறகு 6 மாதத்தில் பல போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க போறோம், நாங்க அவர்களோட நடைப்பயணம் ஆரம்பிச்சிட்டாதான் இந்த களம் வேற மாதிரி மாறும்னு அந்த கட்சியோட துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. பல பேர் சொல்லி சொல்றாங்க. அவர்களுடைய நோக்கம் என்பது விஜய் அவர்களை நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் முதலமைச்சர் ஆக்குவதுதான் அப்படிங்கிறத அவங்க தொடர்ச்சியா முன் வச்சிருக்காங்க.
சரி,
அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்துல அவங்க ஸ்பாயிலரா ஆவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. நாம் தமிழர் கட்சி படிப்படியாக நீங்க வளர்ந்து வந்துட்டே இருக்காங்க.
ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இல்ல, களத்தில் நீங்க தெரிந்த அளவுல ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
ஆமா, ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
எந்த அதிசயங்களையும் நிகழ்த்த முடியாது.
ஆமா, ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இன்னொன்னு இன்னைக்கு இருக்கிற இல்ல அதிசயம் நிகழ்த்தாதாங்கிறது அந்தந்த கட்சிகளுடைய கைகளில் தான் இருக்குன்னு நான் சொல்றேன். யாரு கடுமையாக வேலை செய்ய
மாற்றத்திற்கான சாவி விஜயிடம் இல்லை அப்படிங்கிறீங்களா?
இல்ல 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 நான் அப்படி சொல்ல வரல. நான் சொல்றேன் இல்லையா, அதற்காக இவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினர் எவ்வளவு தூரம் உழைக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இருக்கு நான் சொல்றேன்.
சரி, இன்னும் இதை ஒண்ணு சொல்லுங்க, மாற்றத்திற்கான சாவி விஜய்கிட்ட இருக்குதா சீமான்ட்ட இருக்குதா?
இல்லைங்க, சீமான் அவர்கள் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப வந்து ஆரம்பத்துல 1.5% இருந்து படிப்படியாக ஏறி இன்னைக்கு தன்னோட கட்சி அங்கீகாரம் அளவிற்கு வாங்க உயர்ந்திருக்கிறார்.
இந்த தேர்தல்ல நம்ம அது வரலாற சொல்லிட்டாங்க.
அவர் தொடர்ச்சியா மாற்றத்திற்கான வாக்கள மாற்றத்துக்கு நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன், மாற்றத்திற்கான ஒரு கட்சியாக தொடர்ச்சியாக ஒரு களத்துல முன் வந்துட்டே இருக்கார்.
சரி
ஆனா இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய அளவில் 2026 அவர் வந்து வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு வருவாரான்னு கேட்டீங்கன்னா இல்லை அப்படிங்கிறதா நம்ம நிதர்சனமான விஷயமாக இருக்கின்றது.
சரி சரி,
நான் வந்து
ஓகே, தகவலை சொல்லி முடிங்க ஜெகதீஸ்வரன்.
அதான். ஆனா நீங்க விஜய் அவர்கள் பத்தி கேட்கும்போது அதான் சொல்றேன், இன்னைக்கு நீங்க வந்து அவங்க சொல்ற படி அவர் வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிடுவாரான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அதற்காக அவங்களே சொல்றபடி நாங்கள் வந்து உழைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
இல்ல, மாற்றத்திற்கான சாவி அப்படிங்கிறது அணி கூட விஜய் களத்துல இருக்கிறது அதிமுக ஜெயிக்கிறதுக்கான மாற்றம் சாவின்னு கூட நீங்க சொல்லலாம். இல்லைன்னா இவர்களுடைய அணி வெற்றி பெறதை கூட மாற்றத்திற்கான சாவின்னு சொல்லலாம்.
நீங்க என்ன சொல்றீங்க, இப்ப இந்த அணிகள்னு சொல்லி பேசுனீங்கன்னா இந்த அணிகள் உறுதி ஆயிடுச்சா முதல்ல?
சரி,
இப்ப அதிமுக அப்படிங்கிற அணி வந்து உறுதி ஆயிடுச்சா? பாமக இதுல வர போறாங்களா?
அசாஃப்,
தேமுதிக வர போறாங்களா? இப்ப பாமகவோட பிரிவுகள் பிரச்சனைகள் பார்க்கின்றோம், தேமுதிக உள்ள வர்றதை கொஞ்சம் கேரண்டி பண்ணிட்டாங்களா?
இல்லை, இது எதுவுமே இல்லாமல் தான், இது எல்லாமே இல்லாம தான், எதுவும் உறுதி செய்யப்படாமல் தான் ஆட்சி மாற்றம் வரும், மக்கள் பாடம் புகட்டுவாங்கன்னு இபிஎஸ் சொல்றாரு.
வேற என்டிஏல இருந்த கட்சி
200 தொகுதிகள் எங்களுடைய இலக்கு வெற்றி பெறும் அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாரு. நீங்க சொல்லக்கூடிய எதுவுமே முடிவாகாமல் தான்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆமா ஸ்டாலின் அவர்கள் என்னன்னா தன்னுடைய கூட்டணி பலம் தனக்கு இன்டாக்டா இருக்கும்.
சரி,
இந்த கூட்டணியில வந்து விசிகவோ கம்யூனிஸ்டோ மதிமுகவோ யாரும் வெளியே போக மாட்டாங்க, அவங்க தொடர்ச்சியாக இதுல இருப்பாங்கன்னு அவர் நம்புறாரு.
நன்றி. சரி, நன்றி.
இபிஎஸ் வந்து இந்த கூட்டணியிலிருந்து யாராவது வரலாம், இல்ல புதிய இந்த நடக்க போகின்ற கூட்டணி தான் தனக்கு பலமாக இருக்கும் சொல்லி பார்க்கிறார்.
சரி, நன்றி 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 சார்.